thank ஆஸ்ட்ரோபூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள் உங்களை எல்லாரையும் இந்த நல்ல கால நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு செப்டம்பர் மாத பலன்கள் செப்டம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அதாவது ஒவ்வொரு கிரகங்கள் அதாவது மாத கிரகங்கள் ஆகட்டும் வருட கிரகங்கள் ஆகட்டும் இந்த மாதத்துல என்ன மாதிரியான ஒரு அடைவுகளை பெற்று இருக்கு அதனால ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய மிதுன ராசியில அதாவது காலபுருஷனுக்கு மிதுன ராசியில குரு பகவான் அடுத்து கடக ராசியில சுக்ரன் பகவான் மிசிம்ம ராசியில சூரியன் புதன் கேது கன்னி ராசியில செவ்வாய் பகவான் கும்ப ராசியில ராகு பகவான் அடுத்து மின் மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட தான் இருக்கிறார் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமாகவே இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் மாத கிரகங்களான சூரிய புதன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்களும் எந்த அளவுக்கு பயிற்சியாக போகுது அப்படின்னு பார்க்கும்போது பதினாலாம் தேதி ஒன்பதாவது அதாவது செப்டம்பர் பதினாலாம் தேதி உங்களுக்கு செவ்வாய் ஆகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறார் பதினைந்தாம் தேதி சுக்ரனும் புதனும் பயிற்சி ஆகிறார் அடுத்து பதினேழாம் தேதி சூரியன் ஆகப்பட்டவர் பயிற்சி ஆகிறார் இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய மாத கிரகங்களின் கோச்சார பயிற்சிகள் இந்த பத்தி நம்ம இந்த பதிவுல தெளிவா டீடைல்டா பார்க்கலாம் இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க கண்ணீராசி அன்பர்கள் காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான அந்த ருணரோக சத்துருஸ்தானம் அந்த கன்னி ராசி அந்த ராசியில இருக்கக்கூடிய அந்த ராசி அன்பர்கள் மூன்று நட்சத்திர அன்பர்கள் உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள் அடுத்து அன்பர்கள் இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுமே எப்போதுமே ஒரு கடன் அப்படின்ற ஒரு அமைப்பு இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் இல்ல இந்த ராசி என்பர்கள் இவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்னா கடன் இருக்கும் இல்ல நோய் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசியாக தான் இருக்கும் ஆனா இதெல்லாம் பத்தி பட மாட்டாங்க எப்போதுமே வாழ்க்கையை ஒரு மகிழ்ச்சிகரமாக அனுபவிக்க கூடியவர்கள் இந்த கண்ணீராசி என்பர்கள் இந்த ராசியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இவர்களுக்கு எதிரிகளே கிடையாது இவர்களை பயந்து நடுங்குவாங்களே தவிர இவர்களுக்குன்னு எதிரிகள் யாருமே இருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உடல் நலன் அடுத்து ஸ்ட்ராங்கான ஒரு திறமை எல்லாமே இருக்கக்கூடியவர்கள் ஏன்னா எந்த இடத்துல எந்த வேலையை கொடுத்தாலும் ஒரு ஈஸியாக விரைவாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் நம்ம கண்ணீராசி என்பர்கள் அப்படி இருக்கும்போது இவர்களை பார்த்து எல்லாருமே பயப்பட தானே செய்யணும் அந்த அளவுக்கு இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு எதிரிகள் தொந்தரவு இருக்காது ஆனா வளர வளர பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல இவர்களுக்கு இவர்களுடைய குடும்ப உறவுகளும் அடுத்து பாத்தீங்கன்னா இவர்களுடைய நண்பர்களும் மிகப்பெரிய அளவுக்கு எதிரியா மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இவர்களுக்கு வேலை செய்யறதுக்கே பிடிக்காது கண்ணீராசி என்பர்களுக்கு எப்போதுமே நம்ம தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும் அடிமையா இருக்கிறது இவர்களுக்கு இயற்கையாகவே கிடையவே கிடையாது அந்த ஒரு புதிதான ஒரு விஷயங்கள் இவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையே கொடுக்கும் இந்த செப்டம்பர் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இவர்களினுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும் யார் யாரெல்லாம் உங்களுடைய படி படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல இருக்கிறீங்க அதாவது ஒரு பதினைந்து வயதுல இருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய படிப்பு விஷயத்துல இருக்கக்கூடியவர்கள் கல்லூரி பள்ளி அடுத்து மேற்படிப்பு இந்த மாதிரியான ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வளர்ச்சி மிகுந்த காலமாக இருக்கும் உங்களுடைய ஒரு அந்த அந்த இடத்துல நீங்க இருக்கக்கூடிய அந்த கேம்பஸ்ல நீங்க தான் நல்ல ஒரு திறமைசாலிகளாக மதிக்கப்படுறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்துல செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுடைய திறமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் ரொம்ப போல்டா சில வேலைகளாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் அடுத்து தன்னம்பிக்கைன்றது அதிகமாக இருக்கும் நிறைய பேருக்கு கண்ணிராசி என்பவர்களுக்கு இந்த காதல் போன்ற விவகாரங்கள்லாம் நிறைய ஒரு மன வழிகளை கொடுத்துருக்கும் அதெல்லாம் உதறி தள்ளிட்டு வரக்கூடிய ஒரு நேரம் நமக்கு இந்த மாதிரியான சவகாசமே வேண்டாம் அப்படின்னு நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதல் போன்ற விஷயத்துல இருந்து நீங்க உண்டான ஒரு தருணமாக தான் இந்த கண்ணீராசி அன்பர்களுக்கு இருக்கும் நிறைய பேர் நினைப்பீங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஏ மேடம் கல் மனசுல ஒரு கல்ல தூக்கி போடுறீங்க நாங்களே ரொம்ப பிரச்சனையில இருக்கிறோம் உதறி தள்ளிட்டு வரணும்னு சொல்லி சொல்றீங்களே உங்களுக்கே கொஞ்சம் நியாயமாக இருக்கா அப்படின்ற மாதிரியாக எல்லாம் கேள்விகள் மனதுல ஓடிக்கிட்டே இருக்கும் நிறைய பேருக்கு அப்படி கிடையாது உங்களுக்கு சில வளர்ச்சிகள் வேணும் அப்படின்ற பட்சத்துல இத உதறி தள்ளக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடையா இருக்கு இந்த காதல் போன்ற விவகாரங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறதுனால அந்த வளர்ச்சியை எப்படி நீங்க கொண்டு வர முடியும் அப்படின்னு நீங்களே யோசிச்சு அதற்குண்டான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம் அந்த தொழில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்னர்ஸ் நிறைய பேர் வருவாங்க நாங்க உங்களுக்காக இதை செய்யறோம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் போடுறோம் இந்த மாதிரியாக பார்ட்னர்ஸ் நிறைய பேர் வருவாங்க அது உங்க உங்களுடைய நண்பர்களாக கூட இருக்கலாம் உங்களுடைய உறவுகள் கூட இருக்கலாம் உங்களுடைய திறமையை அங்கீகாரம் செய்யக்கூடிய சில உங்களுடைய அலுவலக நண்பர்கள் கூட இருக்கலாம் இந்த மாதிரியாக அந்த சுய தொழில் பண்ணுவதற்கு உண்டான எல்லா ஒரு வசதி வாய்ப்புகளும் இந்த கண்ணிராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல முழுவதுமாக கிடைக்க கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டம் இந்த கண்ணிராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில மிகவும் ஒரு ரொம்ப கவனத்தோடு நடக்கக்கூடிய ஒரு நேரம் வரைக்கும் ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்ததுனால எப்ப பார்த்தாலும் உங்களுடைய உத்தியோகத்துல ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும் எப்போ நம்மளுக்கு வேலை போகுமோ நம்ம தேவையில்லாம தவறு செய்து வேலையை விட்டு வெளியில வந்துருவோமோ நம்மளை வேலையை விட்டு வெளியில தூக்கிடுவாங்களோ எல்லாம் ஒரு பதட்டம் அதிகமாக இருந்திருக்கும் இது எல்லாமே நிவர்த்தியா ஒரு தருணம் தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த கண்ணீர் ராசியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நல்ல ஒரு ஒரு வசதி வாய்ப்புகளை நீங்களே நேரம் நீங்க நீங்க உங்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய உறவுகள் உங்களுடைய குடும்பங்களை நல்ல ஒரு மதிப்பா சமுதாயத்துல கொண்டு வருவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அஸ்தத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே அந்த திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய பின்னடைவு இருந்துகிட்டே இருக்கும் இந்த மாதம் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அந்த அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது சித்திரை நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய தாயாரினுடைய ஒத்துழைப்பு நிறைய கிடைக்கும் அடுத்து அந்த தாயாரினுடைய உடல் நலன்ல ஏதாவது ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதுல ஒரு மருத்துவ ஆலோசனை நல்லா கிடைக்கும் அதுல இருந்து ஒரு நல்ல வளர்ச்சிகள்ன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்கள் நல்லா இருக்கக்கூடிய இந்த பட்சத்துல உங்களுக்கு நான் மேல சொன்ன விஷயங்கள் எல்லாமே நூறு சதவீதம் அப்படியே நடக்கும் யார் வேலையில இருந்தாலும் நல்ல ஒரு வளர்ச்சி தொழில் செய்றீங்கன்னா நல்ல வளர்ச்சி हेलो கல்வியில உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இப்படி எல்லாமே உங்களுக்கு நூறு சதவீதம் நல்லதாகவே நடக்கும் உங்களுக்கு கெடுதலான தசா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை சனி புத்தி அடுத்து பாத்தீங்கன்னா ராகு திசை உங்களுக்கு புதன் புத்தி அடுத்து புதன் திசை உங்களுக்கு கேது புத்தி இந்த மாதிரியாக எல்லாம் இந்த கோச்சார கிரகங்களினுடைய அமைப்பை விட அந்த தசா மோசமான ஒரு கெடுபலன்களை கொடுக்குது அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு தேவையில்லாத ஒரு உறவுகளினுடைய முறிவுகள் அதாவது பிரிவுகள்ன்றது அதிகமாகும் அடுத்து உங்களுடைய பேச்சை யாருமே கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் தேவையில்லாத கசப்பான அனுபவங்கள் இதெல்லாம் இந்த கெடுதலான இந்த புத்திகள் கொடுக்கும் அதனால உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை ஸ்ரோபூர்ணா நன்றி வணக்கம்